தற்போது சென்னை எழும்பூரில் மின்சார கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாமக தலைவர் அன்புமணி தரப்பில் தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துல என்னென்ன முழக்கங்களை எழுப்பி ஈடுபட்டிருக்காங்க?
ஆஹ் அண்மையில மின்வாரியம் ஒரு மின்கட்டண உயர்வு என்ற இதை அறிவித்திருந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் தமிழக அரசு சார்பாக மின்கட்டண உயர்வு என்பது கிடையாது, இது ஒழுங்குமுறை ஆணையத்தால் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தமிழக அரசின் இந்த மின்கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் மைதானத்திற்கு அருகில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த கண்டன போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்று மின் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், மின்கட்டண உயர்வு என்பது இருக்கக்கூடாது, இது மக்களுக்கு மேலும் ஏற்கனவே பொருளாதார பொருளாதார ரீதியாக மக்கள் பெரும் சுமையை அனுபவித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த மின்கட்டண உயர்வு என்பது மக்களுக்கு மேலும் ஒரு சுமையை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இந்த மின்கட்டண உயர்வை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். அதே போல கடந்த தேர்தலின் போது திமுக அரசால் ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது, மாதந்தோறும் மின்கட்டண அந்த செலுத்தும் முறையை கொண்டு வருவோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதனையும் உடனே உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர் முழக்க போராட்டமாக இந்த போராட்டத்தை பாமக சார்பில் முன்னெடுத்திருக்கிறார்கள். பாமகவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கு நிர்வாகிகள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் பங்கேற்று தொடர் முழக்க போராட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த மின்கட்டண உயர்வு குறித்து அவர் அவர் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடனடியாக தமிழக அரசு இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். பாமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த போராட்டம் போராட்டம் காரணமாக பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏராளமான போலீசார் இங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். போக்குவரத்து ஒழுங்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு முயற் நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ராஜலட்சுமி.
தமிழ்நாடு அரசின் மின்கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் தற்போது போராட்டமானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.